பருப்பே இல்லாமல் இட்லி கடையில் செய்யக்கூடிய டிஃபன் சாம்பார் குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ரெண்டு வெங்காயம் மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பத்து பூண்டு பல்லு, ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள், ரெண்டு கெட்டியான பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். தனி மிளகாய் தூள், தனியா பவுடர், சாம்பார் தூள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு மேஷரால் தக்காளி வெங்காயம் கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, ஜீரகம், கால் டேபிள் ஸ்பூன் குறைவாக வெந்தயம் ஆட் பண்ணி தாளித்த பிறகு நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு, தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வர அந்த நேரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவில் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்ச பிறகு ஒரு கைப்பிடி அளவு தாராளமாகவே நீங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு பெருங்காயத்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை நுணுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு சுவையான இட்லி கடை டிஃபன் சாம்பார் பருப்பே இல்லாமல் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.